வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவா மாநிலத்தின் வாஸ்கோடகாமாவிலிருந்து வேளாங்கண்ணி வரை சிறப்பு ரயிலை இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. வாஸ்கோடகாமாவிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் பெங்களூர் வழியாக இந்த சிறப்பு ரயில் 3 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இம்மாத இறுதியில் வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் சிறப்பு ரயில்களானது ஒன்றன் பின் ஒன்றாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக மேற்கு ரயில்வே சார்பாக மும்பையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டது பற்றி நாம் பார்த்திருப்போம். தற்போது கோவா மாநிலத்தின் வாஸ்கோடகாமாவிலிருந்து சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திருவிழா காலகட்டங்களில் கோவா மாநிலத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வருகின்றனர். அவர்களின் வசதிக்காக தான் தென்மேற்கு ரயில்வே இந்த சிறப்பு ரயிலை இயக்க உள்ளதாக அறிவித்திருக்கின்றது. Train number 07361 07362 Vasco da Gama Velankanni Vasco da Gama special. இந்த சிறப்பு ரயில் 3 நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கோவா மாநிலத்தின் வாஸ்கோடகாமாவிலிருந்து ஆகஸ்ட் 27, செப்டம்பர் 2 மற்றும் 6 ஆகிய 3 நாட்களும் இரவு 9:55 மணிக்கு புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு மூன்றாவது நாள் அதிகாலை 12:15 மணிக்கு வந்து சேர உள்ளது. மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 29, செப்டம்பர் 4, 8 ஆகிய 3 நாட்களும் இரவு 11:55 மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய ரயில் வாஸ்கோடகாமாவிற்கு மூன்றாவது நாள் அதிகாலை 12:15 மணிக்கு சென்று சேர உள்ளது. இந்த சிறப்பு ரயில் மொத்தமாக 3 நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளது. வாஸ்கோடகாமாவிலிருந்து இந்த சிறப்பு ரயிலானது Madgaon, Sanvordem, Kulem, Castle Rock, Londa, Dharwad, Hubli, Haveri, Harihar, Davangere, Chikjajur, Birur, Arsikere, Tumkur, SMVT Bangalore, Krishnarajapuram, Whitefield, Bangarupet, Salem, Namakkal, Karur, Trichy, Thanjavur, Thiruvarur, Nagapattinam ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தென்மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக 20 பெட்டிகள் இருக்கின்றது. அதில் 2 AC 2 tier பெட்டிகளும், 4 AC 3 tier பெட்டிகளும், 10 ஸ்லீப்பர் பெட்டிகளும், 2 அன்ரிசர்வ்டு மற்றும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 20 ICF பெட்டிகளை கொண்டுதான் இந்த ரயிலானது வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இடையே 3 நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளது. ஏற்கனவே வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இடையே வாராந்திர ரயிலானது இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக இந்த திருவிழா காலகட்டங்களில் ஏராளமான பயணிகள் கோவா மாநிலத்திலிருந்து வருகை தருவதால் 3 வாரங்களுக்கு சிறப்பு ரயிலை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் தமிழ்நாட்டின் சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகள் வழியாக இயக்கப்படுவதனால இந்த பகுதியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த திருவிழா காலகட்டத்தை முன்னிட்டு செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக தான் இந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க. பெங்களூரிலிருந்து ஏராளமான பயணிகள் வேளாங்கண்ணிக்கு வருகை தருகிறார்கள். அவர்களின் வசதிக்காக பெங்களூரில் 3 நிலையங்களில் இந்த ரயில் நிற்கின்றது. SMVT Bangalore, Krishnarajapuram, Whitefield ஆகிய 3 நிலையங்களில் நிற்பதனால பெங்களூரின் பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய பயணிகளும் இந்த ரயிலை பயன்படுத்தி வேளாங்கண்ணிக்கு சென்று வர முடியும். ஆகஸ்ட் மாத இறுதியில் துவங்கி செப்டம்பர் மாத துவக்கம் வரை வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தென்மேற்கு ரயில்வே சார்பாக சிறப்பு ரயில்கள் வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இடையே 3 நாட்களுக்கு இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கான முன்பதிவுகள் IRCTC இணையதளங்கள் நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்ரிசர்வ் 4 பெட்டிகள் இருக்கின்றது. எனவே அன்ரிசர்வ்ல செல்லக்கூடிய பயணிகளும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது தவிர வேறு ஏதேனும் வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டால் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.